வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 4,50,000 தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூரத்துலேயே பார்த்திங்கன்னா தென்னை மரங்களாகவும் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த இடத்த வாங்கி தென்னை மரங்கள் வைக்கிற கூட நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். செம்மண் பூமி தான் ஃபுல்லாகவே. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை பார்த்து புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் போட்டிருக்கோம். அது போக வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் போட்டுட்ருக்கோங்க. எல்லாமே நம்மளோட சேனலில் இடத்த சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்மளோட சேனலில் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோலேயே கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோட கடைசியிலே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 4,50,000 சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கமுதி அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க. கமுதி வட்டத்துக்குள்ளே இந்த லேண்ட் வருதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 4,50,000 சொல்லிட்டு இருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நிறைய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் பாதையில் உள்ளே போகிறாப்புல வரும். இது பார்த்திங்கன்னா தார் ரோடு பேசிங்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த இடம் வருதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அது போக நம்பர் இந்த வீடியோட கடைசியிலே நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே தேடி தேடி லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் எல்லா வகையான விவசாயம் பண்ணிக்கலாம். செம்மண் பூமியாக இருக்குது. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி வட்டத்தில் இந்த இடம் வருதுங்க. ஒரு ஏக்கர் 4,50,000 சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.